பருமன் கேட்கப்பட்டுள்ளது. ஏபிசிடி ஓகே, ஏடியும் பிசியும் சமாந்தரமாகவே சமாந்தரம்னா என்ன? இந்த கோணமும் இந்த கோணமும் ஒன்று விட்ட கோணங்களாக இருக்கும். ஒன்று விட்ட கோணங்கள் பருமனில் சமன். அவர் நாற்பதுனா இந்த கோணமும் நாற்பது பாகையாக இருக்கும். சிபிடியினுடைய பருமன் தான் நமக்கு கேட்கப்பட்டுள்ளது. பாருங்க. அடுத்து இன்னொரு விடயம் நம்ம இதுல யோசிக்கலாம். பரிதியிலிருந்து, சரியா, இந்த ரெண்டு கோடுகளையும் நம்ம இணைக்கிற மாதிரி யோசிப்போமே. பரிதியிலிருந்து பரிதியிலிருந்து முக்கோணின், சரியா, முக்கோணியின் ஒரே பக்கத்திற்கு, பரிதியில் உள்ள இரு புள்ளிகளிலிருந்து முக்கோணியின் ஒரே பக் ஒரே துண்டத்திற்கு வரையப்படும் கோணங்கள் பரிதியில் சமனான கோணங்களை எதிரமைக்கும். ஆகவே இந்த கோணம் நாற்பதுனா இந்த கோணம், சரியா, இவருமே நாற்பது பாகையா தான் இருக்கும். அதே மாதிரி இந்த ரெண்டு கோடுகளையும் யோசிங்க. இந்த இரண்டு புள்ளிகள், பரிதியில் உள்ள இரண்டு புள்ளிகள், அதாவது ஒரு நாணிலிருந்து நான் இருக்க மாதிரி யோசிச்சுக்குவோம், ஒரு அமைப்பு கோடு மாதிரி. பரிதிக்கு எதிரமைக்கும் கோணங்கள் சமனாக இருக்கும். இவர் நாற்பதுன்னு கண்டுபிடித்துட்டோம் தானே ஒன்று விட்ட கோணம் வைத்து. அப்பே இதுவும் ஒன்று விட்ட துண் வட்ட துண்ட கோணங்களை வைத்து நாற்பதுன்னு கண்டுபிடிக்கலாம். இதிலிருந்து சிபிடி அப்படின்னா சிபிடி இந்த புறக்கோணத்தினுடைய பரிமாணம் தான் கேட்டிருக்கு. புறக்கோணம், இந்த முக்கோணியை நான் இந்த இடத்துல வரைகிறேன். இந்த கோணம் தான் நமக்கு கேட்கப்பட்டுள்ளது. இது நாற்பதுன்னு நமக்கு தெரியும். இந்த கோணமும் நாற்பதுன்னு கண்டுபிடித்து எடுத்திருக்கிறோம். சரியா? இந்த ரெண்டு கோணமும் நாற்பது பாகை நாற்பது பாகை. ஆகவே இந்த சிபிடின்றது புறக்கோணம் தானே. புறக்கோணம் அகத்தெதிர் கோணங்களின் கூட்டுத்தொகைக்கு சமன். சிபிடியினுடைய பருமன் முக்கோணியின் புறக்கோணமானது அகத்தெதிர் கோணங்களின் கூட்டுத்தொகைக்கு சமன். நாற்பதும் நாற்பதும் எண்பது பாகையாக இருக்கும். எண்பது பாகையாக இருக்கும். நீங்க